கிறிஸ்தவங்களுக்கும் பொங்கலுக்கு என்ன சம்பந்தம், அதனால இது பெரிய தவறு என்று நினைக்கிறவர்கள் உண்டு. Pongal என்பது முதல்ல அறிந்து கொள்ளணும், இந்து பண்டிகை அல்ல. முதல்ல நிறைய கிறிஸ்தவங்களுக்கு அது தெரியாது. Pongal இந்துக்கள் பண்டிகையே கிடையாது. Pongal என்பது தமிழருடைய பண்டிகை. நீங்க எல்லாம் தமிழர்களா இல்லையா? தமிழர்களுக்கான பொது பண்டிகை தான் இந்த Pongal என்பது, தமிழர் திருநாள். பாருங்களேன், தீபாவளியோ அல்லது கார்த்திகையோ வேற எந்த கொண்டாடினாலும் ஒரு தெய்வம், அதுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை, அதற்கு ஒரு புராண கதையெல்லாம் சொல்லுவாங்க. பொங்கலுக்கு அப்படி ஒரு கதையும் கிடையாது, அப்படி ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வச்சு வணங்க மாட்டாங்க. பொங்கலுக்கு தமிழர்கள் என்ன பண்ணாங்க, அறுவடை பண்டிகை. ஆக்சுவலா Pongal என்பது அறுவடை பண்டிகை. அறுவடை செய்து புது பானையில அந்த புது அரிசியை பொங்கி, அதாவது இறைவனுக்கு நன்றி செலுத்துவது. நமக்கு பைபிள்ல தான் இருக்குது அறுப்பின் பண்டிகை என்று. அது இந்துக்களா இருக்கிறதுனால அவங்க இந்து தெய்வங்களை வணங்குறாங்க, இயற்கையை வணங்குறாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஏன்னா சூரியன் இல்லாம விளைச்சல் வராது, மழை இல்லாமல் விளைச்சல் வராது. இயற்கையினாலதான் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு விளைச்சல் வருகிறது என்று அந்த நம்பிக்கையில அதுக்கு கும்பிடுவாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. ஆனா உண்மை என்னன்னு சொன்னா, அந்த இயற்கையெல்லாம் உண்டாக்கின ஒரு தேவன் நம்முடைய நீதியின் சூரியனாம் இயேசு. எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் அவர்தான். அவர்தான் விளைச்சலை கொடுக்கிற தேவன். அதனால அறுப்பின், அது ஒரு அறுப்பின் பண்டிகை. நம்ம தான் அதை ரொம்ப சிறப்பா கொண்டாடணும். பைபிள்ல இருக்கு பாருங்க, நீ லேவியராகமம் 23ஆம் அதிகாரம், லேவியராகமம் 23 10-11 வசனம் வாசிக்கும் போது, நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும் போது உங்கள் அறுப்பின் முதற்பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள். உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியன் அந்த கதிர்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளில் கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்ட கடவன். அறுவடை வெள்ளாண்மையில அறுவடை செய்து முதல் அறுக்கட்டை நீங்க ஆலயத்துக்கு கொண்டு வாங்க, ஆசாரியன்ட்ட கொண்டு வாங்க. அதை ஆசாரியன் கர்த்தருக்கு முன்பாக அதை காண்பித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அறுவடையை கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். Pongal என்பது அறுவடை பண்டிகை தான். இது சபைகள் அறுப்பின் பண்டிகைன்னு கொண்டாடுவாங்க. பார்த்தீங்களா, சில சபைகள் அறுப்பின் பண்டிகை, அதுக்கு பேர் அறுவடை பண்டிகை, ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், அறுவடை பண்டிகைன்னு அர்த்தம். அந்த அறுவடை பண்டிகைக்கு பெயர் தான் பெந்தைகோஸ்தே என்பது. அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரத்துல பெந்தைகோஸ்தே நாள்னு வாசிக்கிறோம்ல, அதனுடைய அர்த்தம் என்ன? 50வது நாள்னு அர்த்தம். அதான் அறுவடை பண்டிகை, இஸ்ரவேல் மக்கள் கொண்டாடுகிற நாள்.
பஸ்கா பண்டிகையிலிருந்து 50வது நாள்ல தான் அவங்க அறுவடை பண்டிகையை கொண்டாடுவாங்க. அதற்குள்ள பெயர் தான் பெந்தெகோஸ்தே என்கிற அதனுடைய பெயர், அறுவடைன்னு அர்த்தம். அப்ப அந்த அறுவடை நாள்ல ஆண்டவர் சொல்லுகிறார், கதிர்கட்டை கொண்டு வந்து கர்த்தருக்கு அசைவாட்ட வேண்டும். உண்மையில சொல்ல போனா நம்ம சபைகள்ல Pongal அந்த டைம்ல தான் அறுவடை பண்டிகை கொண்டாடணும். சர்ச்சில் அறுவடை பண்டிகை கொண்டாட நம்ம தான் உரிமையா கொண்ட. எங்க தேவன் தான் நிலத்தை ஆசீர்வதிக்கிறவர், அவர் மழையை கொடுக்கிறவர், விளைச்சலை பெருக பண்ணுகிறவர். ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு விவசாய நிலங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம ஜபிக்க வேண்டும். ஆனா நம்ம அதை செய்வதில்லை. ஏன்னா நம்ம அந்த வெளிநாட்டிலிருந்து வந்த சில கலாச்சாரத்துக்கு அதிக இடம் கொடுத்ததுனால தமிழ் கலாச்சாரத்தை நம்ம மறந்து விட்டோம். அதனால அதனுடைய விளைவு நம்மளை புரிந்து கொள்ள முடியல. பொங்கலுக்கு எந்த தெய்வம் ஆனால்தான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட Pongal கொண்டாடுறாங்க. பாத்தீங்களா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, கடவுளை மறுக்கிறவங்க கூட Pongal கொண்டாடுவாங்க. ஏன்னு சொன்னா இது மத சம்பந்தமான ஒரு பண்டிகை அல்ல. நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இது தெரியாது. ஏன்னா நம்ம அந்த பாரம்பரியத்துல வளர்க்கப்பட்டதுனால. இது தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி கொண்டாடுகிற அந்த சமத்துவ பொங்கல்னு வைக்கிறாங்க. அந்த காலேஜில் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பாருங்க, ஏதாவது தெய்வத்தை வச்சு வணங்குறாங்களா? கிடையாது. சும்மா Pongal வைப்பாங்க. அந்த Pongal அப்படி பொங்கி ஒன்னா உட்கார்ந்து ஒரு ஐக்கியமா சாப்பிடுவதற்காக Pongal வைப்பாங்க, அவ்வளவுதான். எந்த தெய்வத்தையும் அங்க வணங்க மாட்டாங்க. ஏன்னா அது தெய்வத்தோட ஒரு புராணத்தோட சம்பந்தப்பட்டது அல்ல. அது ஒரு அறுவடை பண்டிகை. அது தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அப்ப அந்த பண்டிகை குறித்து பைபிள்ல தான் தெளிவா எழுதி இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் மனுஷனுக்கு கொடுத்த முதல் வேலை என்ன தெரியுமா? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் ஆதாம உண்டாக்கி ஏதேன் தோட்டத்துல கொண்டு வந்து தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுத்த முதல் வேலை விவசாய வேலை தான். நிலத்தை பண்படுத்தி இந்த தோட்டத்தை பாதுகாத்துக்க, இந்த நிலத்துக்கு இந்த தோட்டத்துல தண்ணி பாய்க்கணும், மரம் செடிகளை பாதுகாக்கணும். முதல் வேலை அதுதான். நீங்க பைபிள்ல தொடர்ந்து வாசித்தால் உன் நிலங்களை நான் ஆசீர்வதிப்பேன், விளைச்சல்களை பெருக. இந்த வாக்குத்தத்தெல்லாம் யாருக்குமே கிடையாது, நமக்கு மட்டும் பைபிளை எழுதி கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். நிலங்களை நான் ஆசீர்வதிப்பேன், விளைச்சலை நான் பெருக பண்ணுவேன். ஈசாக்கு விதை விதைத்தான் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். அப்ப இந்த விளைச்சல், நிலங்கள், ஆசீர்வாதம் இதெல்லாம் பைபிள்ல நமக்காக ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்தியாவுல விவசாயிகள் தான் அதிகம். அந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டால் தேசம் பாதிக்கப்பட்டு விடும். விவசாய நிலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு செழித்தால் தேசம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனா இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. என்ன, நாமே அதை மறந்துட்டோம், சபைகள் அதை மறந்து விட்டாரு. பைபிள்ல சொல்லப்பட்டதை நம்ம மறந்துட்டோம். நம்ம தேசத்தின் விளை நிலங்கள் ஆசீர்வதிக்கப்பட சபைகள் ஜெபம் பண்ணணும். கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கணும், விவசாயிகள் ஆசீர்வதிக்கப்படணும். விவசாயம் பெருக பெருக விளைநிலங்கள்ல செழிப்பு வரும்போதுதான் தேசத்தில் ஆசீர்வாதம். அதுதான் உண்மையான ஒரு காரியம். வேதமும் அதை சொல்லுகிறது. இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே அதை உணர்கிறார்கள். விவசாயம் பாதிக்கப்பட்ட தேசம் பாதிக்கப்படும். அதனால இந்த நாள்ல நாம் ஆண்டவரை துதித்து நிலங்களை கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லி விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி விளைநிலங்களை ஆசீர்வதிக்க ஸ்தோத்தரித்து ஜெபிப்பது அதான் இந்த பண்டிகையினுடைய காரியம். அவங்க பண்ற மாதிரி நம்ம Pongal வச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது அவங்க நம்பிக்கை. இந்துக்கள் அவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எந்த கடவுளையும் கும்பிட மாட்டாங்க. சும்மா Pongal வச்சு ஒன்னா கூடி சாப்பிட்டு மகிழ்வார்கள், அவ்வளவுதான். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆண்டவரை துதித்து ஜெபிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனா கலாச்சாரம் வேறு, மதம் வேறு, கல்ச்சர் வேறு, ரிலிஜியன் வேறு. இந்த ரெண்டுக்குமே நமக்கு நிறைய டிஃபரன்ஸ் தெரியாது. அதான் பிரச்சனை. நம்ம அப்படி இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, அதெல்லாம் இந்துக்களுக்குரிய பண்டிகை கிடையாது, முதல்ல புரிந்து கொள்ளணும். அப்படி பார்த்தா 1ஆம் தேதி நம்ம எல்லாம் சர்ச்சில் எல்லா சபையிலையும் 1ஆம் தேதி கூட்டம் நடத்துறோம்ல, 1ஆம் தேதி புது வருஷ ஆராதனை. பைபிள் எங்க இருக்கு? புது வருஷ ஆராதனை ராத்திரி எல்லாம் பண்ணணும்னு எங்கேயாவது பைபிள் இருக்கா சொல்லுங்க? இல்ல. ஏன் நமக்கு அப்ப புது வருஷம் சர்ச்சில் கூடி நம்ம ஜெபிக்கிறோம்? ஒரு புது வருஷம் பிறகுது, தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணி செய்கிறோம். இந்துக்களும் அதே டைம்ல கோயில் நடையை திறந்து அவங்களும் புது வருஷத்துக்கு பூஜை எல்லாம் பண்றாங்களா? அப்ப நம்ம ஏன் சர்ச்சில் பண்ணணும்? கொஞ்சம் யோசிக்கணும். கிறிஸ்தவங்க நிறைய பேர் சில காரியத்தை யோசிக்கிறது இல்லை. அவங்களும் புது வருஷத்துக்கு எல்லா கோயிலையும் திறந்து புது வருஷ ஆராதனை நடத்துறாங்களே கோயில்ல போய், அப்ப அவங்க பண்றதை நம்ம ஏன் பண்ணணும்? நிறைய காரியம் நம்ம புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். என்ன அதாவது கலாச்சாரத்தை ஆண்டவர் மாற்றுறதில்லை. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அப்ப இயேசு எப்படி உடை உடுத்தினார், இயேசு போல வாழணும்னா அவருடைய சுபாவங்கள் தான் வேணும். அப்படின்னா இயேசு அங்கி போட்டிருந்தார். நம்மளாம் ரட்சிக்கப்பட்டோம்னு எல்லாரும் அங்கி போட சொன்னாரா? இயேசு நான் அங்கி போட்டிருந்தேன்ப்பா, எல்லாரும் அங்கி போடுங்க, கிறிஸ்தவங்களை அங்கி போடுங்க அப்படியே சொன்ன ஆண்டவர் வந்து கலாச்சாரத்தை தொடவே மாட்டார். உன் கலாச்சாரம் எதுவும் அதிலே இரு, அவ்வளவுதான். ரிலிஜன் வேறு, கலாச்சாரம் வேறு. இந்த ரெண்டு வித்தியாசமும் நிறைய கிறிஸ்தவங்களுக்கு புரிகிறதே இல்லை. பாருங்க, நம்ம நாட்டு கலாச்சாரம், ஒரு கல்யாணமானா சிலர் வந்து தாலி கட்டுறாங்க, சிலர் மோதிரம் போடுறாங்க, சிலர் பைபிள் மாத்துறாங்க. பைபிள் மாத்தணும்னு பைபிள் இருக்கா? கல்யாணம் பண்ணா இதான் அடையாளம், இப்படிதான் செய்யணும். பைபிள் ஏதாவது இருக்குதா? தாலி போடுங்கன்னு இருக்குதா? மோதிரம் போட சொல்லி இருக்குதா? பைபிள் மாத்த சொல்லியாவது இருக்குதா? கிடையாது. நம்மளா உண்டாக்கிட்டோம்.
அதெல்லாம் ஏற்றுக்கொள்றோமே. பைபிள் இல்லாத ஒரு காரியம் நம்ம ஏற்றுக்கொள்றோம். அது ஒரு கலாச்சாரம், நம்ம நாட்டு கலாச்சாரம். ஜெபம் பண்ணி ஒருத்தர் தாலி கட்டுறாங்க, அது தமிழர் கலாச்சாரம். தாலி போட்டு அவங்க திருமணமான பெண், இந்திய மக்களுடைய கலாச்சாரம். ஆண்டவர் அதை மாற்றல, அதை மாற்ற சொல்லல. அது உடைய கலாச்சாரம். கல்ச்சர் வேறு, ரிலிஜியன் வேறு. விக்கிரக வணக்கம் கூடாது, விக்கிரகத்தை சம்பந்தப்பட்ட எந்த காரியத்திலும் ஈடுபடக்கூடாது, அவ்வளவுதான். விக்கிரகத்தை புகழக்கூடாது. கலாச்சாரத்தை ஆண்டவர் மாற்றுவதில்லை. நீங்க பைபிள் மாத்திக்கிறீங்களா? மாத்திக்க, ஆண்டவர் அதையும் ஆசீர்வதிக்கிறார். இல்ல நாங்க மோதிரம் போட்டுக்கிறோம், போட்டுக்க. நீ வசனத்தின்படி ஒன்னா கூடி சாட்சியா வாழணும், அதான் முக்கியம். நீ பைபிள் மாத்தினியோ, மோதிரம் போட்டியோ, தாலி போட்டியோ, நீ குடும்பமா வசனத்தின்படி சாட்சியா வாழணும், அதான் முக்கியம் ஆண்டவருக்கு. அல்லேலூயா. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். எதுக்கு முக்கியமோ அதை புரிந்து கொள்ளாம ஒண்ணுமில்லாத காரியத்தை வச்சு நம்ம அறகுறையா தெரிஞ்சு வச்சுக்கொண்டு நிறைய காரியங்களை நம்ம பேசுகிறோம், செய்து விடுகிறோம். அதனால நாம் இந்த காரியத்தை நம்ம விளங்கி கொள்ள வேண்டியதும் அவசியம். நான் ஒரு சமயம் நியூசிலாந்து போயிருக்கும் போது அங்குள்ள பிரதர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இங்க தமிழ் சங்கம் இருக்குதானுங்க. எல்லா நாட்டிலையும் தமிழ் சங்கம் இருக்குது. தமிழ் சங்கம் எல்லா தமிழர்களும் ஒண்ணு கூடுற ஒரு சங்கம் எல்லா நாட்டிலையும் வச்சிருக்காங்க. அமெரிக்கால இருக்குது, கனடா, எல்லா நாட்டிலையும் இருக்குது. அவன்கிட்ட கேட்ட, தமிழ் சங்கம் இருக்குது பிரதர், இங்க தமிழ் சங்கம் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. நீங்க போவீங்களான்னு கேட்டேன். என்னை கூப்பிடுவாங்க, நான் போக மாட்டேன். நான் கேட்டப்ப நீங்க தமிழர் இல்லையான்னு கேட்டேன். அது இல்ல பிரதர், அதெல்லாம் நிறைய இந்துக்களா இருக்காங்க. கிறிஸ்தவங்க நீங்க போகாததுனால இந்துக்களா இருக்காங்க. நீங்க கிறிஸ்தவங்க ஒரு 100 பேர் போனீங்கன்னா நீங்களும் அவங்களோட ஐக்கியம். அந்த ஆத்மாக்கள் தான் நமக்கு வேணும். அவங்கள ரட்சிப்புகளை நடத்துற வேலையை தானே நமக்கு தந்திருக்கிறாரு. நீங்க அவங்களோட ஐக்கியப்படாம எப்படி ஆத்மாரம் பண்ணுவீங்க? இல்ல அவங்க வந்து தீபாவளி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொன்னார். சரி, தீபாவளி கொண்டாடினா கிறிஸ்துமஸும் கொண்டாடுவாங்கல்ல? ஆமா, அது சொல்றாங்க. நீங்க வாங்க ஐயா, கிறிஸ்தவங்க யாருமே வரமாட்டேங்கிறீங்க, நீங்க வந்தா கிறிஸ்துமஸ் எல்லாம் கொண்டாடலாம்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், தீபாவளி கொண்டாடினா வெறும் ஸ்வீட்டு தான் கொடுப்பாங்க. தீபாவளி பற்றி யாரும் பேச மாட்டாங்க, யாரும் கடவுளை பற்றி எனக்கு பேச தெரியாது. கிறிஸ்துமஸ் கொண்டாடினா நம்ம கிட்ட பொறுப்பு விட்டுருவாங்க. நல்லா இயேசுடைய ரட்சிப்பை குறித்து அவ்வளவு பேருக்கு சொல்லலாம், உட்கார்ந்து கவனமா கேட்பாங்க. இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க தவற விடுறீங்க, இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க தவற விடுறீங்க. கிறிஸ்தவங்க ஒரு குறுகிய வட்டம் போட்டு இப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்காமல் போய்விட்டோம். அந்த ஆத்துமாக்களை ரட்சிப்புகளை நடத்த தான் நம்ம வைத்திருக்கிறார். தமிழ் சங்கம் என்பது மத சார்பற்ற நிலைமையில தமிழர்கள் கூடுகிற இடம். அதுல எந்தெந்த மதத்துல இருக்காங்களோ அந்தந்த மதத்துக்கு விழா நடத்துவாங்க. ஆனா ஒண்ணு அறிந்து கொள்ளுங்க, நீங்க இந்துக்கள் வீட்டுக்கு போனீங்க, அவங்க ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, தீபாவளிக்கு போனா கூட சாமிக்கு படைச்சதை உங்களுக்கு தர மாட்டாங்க. நீங்க கேட்டா கூட உங்களுக்கு தர மாட்டாங்க. சோதிச்சு பாருங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி படத்துக்கோ சிலைக்கோ படைச்சதை கிறிஸ்தவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு. நம்மளை விட இந்துக்கள் அதிக பயபக்தியா இருக்கிறவங்க தரவே மாட்டாங்க. சோதிச்சு பாருங்க, போய் தர மாட்டாங்க.
நான் இந்து குடும்பத்திலிருந்து வந்தவன், நான் ரட்சிக்கப்பட்ட எங்க வீட்டை எல்லாம் இந்துக்களா இருந்தாங்க. பண்டிகை நாள் வரும்போது அவங்க எல்லாம் தெய்வத்துக்கு படைப்பாங்க. எங்க அம்மா எனக்கு தனியா சமைச்சு கொடுப்பாங்க, தனியா சமைச்சு கொடுப்பாங்க. நான் கேட்காமலே அவங்க சொன்னாங்க, நான் விக்கிரகத்தை படைச்ச உனக்கு கொடுத்தா அது பெரிய பாவம். எல்லா இந்துக்களுக்கும் அது தெரியும், கிறிஸ்தவங்க இதை சாப்பிட மாட்டாங்க, சிலைக்கு படைச்சதை சாப்பிட மாட்டாங்கன்னு. இதை கொடுத்தா அது நமக்கு சாபமாயிரும்னு அவங்க பயப்படுவாங்க. கிறிஸ்தவங்களை விட அவ்வளவு பயபக்தி உள்ளவங்க. நம்ம தமிழர்கள் என்பது அடையாளத்தை விட்டு விடக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. நம்ம எல்லாம் தமிழர்கள். தமிழ் பண்டிகையை நம்ம ஜெபம் பண்ணி கொண்டாடுவோம். அதுல ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நிலங்களை ஆசீர்வதிக்க ஜெபம் பண்ணுவோம். அது அவங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. நாங்களும் தமிழர்கள். ஆமேன். அப்படின்னா ஒருத்தன் சொல்றான், கிறிஸ்தவங்க எல்லாம் இந்த வெளிநாட்டு மதம், வெளிநாட்டுக்காரங்க. அவங்க சொல்ற காரணம் இதுதான், நம்ம தமிழர்களோட நம்ம இணைய மாட்டேங்கிறோம். நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் பிரிஞ்சு போறதுனால தான் எங்களுக்கு வெளிநாட்டு மதம், வெளிநாட்டு கடவுள், இவங்க வெளிநாட்டு புத்தி இருக்குது, இவங்க எதுக்கு இந்த நாட்டுல இருக்கணும், அந்த எண்ணத்தை உண்டாக்குற மாதிரி நம்ம நடந்து கொள்ளுகிறோம். அதனால தான் சொல்றேன், எல்லாம் இங்க வெளிநாட்டுக்கு போங்கன்னு போயிருவோமா? நாம் இந்தியன், நான் போக முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. அது மாதிரி நான் தமிழன், தமிழ் நாட்டுல நமக்கு உரிமை இருக்கு. தமிழ் பண்டிகை நாங்க கொண்டாடுவோம். நாங்க கர்த்தருடைய சமூகத்தில் அதற்காக ஜெபம் பண்ணுவோம். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த கலாச்சாரத்தையும் ரிலிஜனையும் குழப்பி கொள்ளக்கூடாது. கல்ச்சர் கலாச்சாரம் வேற, மத சம்பந்தமானது வேற. இந்த ரெண்டையும் குழப்புறதுனால தான் நிறைய கிறிஸ்தவங்களுக்குள்ள குழப்பமான ஒரு நிலைமை. அதனால அதுக்கு நம்ம இடம் கொடுக்காதபடிக்கு நம்ம எல்லாரையும் நேசிக்கணும். எந்த விக்கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதல்ல, எந்த விக்கிரகத்துக்கும் நம்பிக்கை வைக்கிறதல்ல, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத புறம்பான காரியத்தை செய்வதல்ல. ஆனால் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும்படி நாம் அவங்களோடு ஐக்கியப்பட்டு, ஆண்டு சொல்றார், பவுல் சொல்றார், ஒருத்தர் வீட்டுக்கு கூப்பிட்டா போ, ஒரு பண்டிகைப்பா எங்க வீட்டுல ஒரு வந்துட்டு போனா போங்க. இயேசுவை பத்தி சொல்லல, அவளுக்கு மட்டும் கேட்கலாம்ல, இந்த பண்டிகைக்கு என்ன அர்த்தம், இது என்னன்னு கேட்டா நிறைய 1-2 பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு என்னன்னு அர்த்தம் தெரியாது. நீங்க போய் சொல்லிக் கொடுக்கலாம் அவங்களுக்கு, நீங்க போய் சொல்லிக் கொடுக்கலாம். காஸ்பல் அதன் மூலமா அவங்களுக்கு சொல்ல முடியும். ஒரு வாய்ப்பை கர்த்தர் உண்டாக்கி தருகிறார். அல்லேலூயா. அப்படி நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால நம்ம எல்லாரையும் நேசிக்கணும், நம்ம எல்லாத்தையும் அறிந்து கொள்ளணும். தமிழ்நாட்டுல வாழ்றோம்னா தமிழ் கலாச்சாரம் என்ன, தமிழ் மக்களுடைய பழக்க வழக்கம் என்ன, எல்லாத்தையுமே நமக்கு தெரிந்து கொள்ளணும். அறகுறையா நம்ம இருக்கக்கூடாது. வேதத்துல அதை பற்றி என்ன இருக்குது, நம்ம செய்யறது கரெக்டானா, பைபிள் அதை குறித்து என்ன பேசுது, சும்மா ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு அதையே குருட்டுத்தனமா பிடிச்சுக்கிட்டு இப்படித்தான்னு இருக்கக்கூடாது. பொதுவா எல்லாத்தையுமே நம்ம கவனிச்சு பார்த்து நம்ம எல்லாரையும் நேசிக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
இயேசு எல்லாருக்கும் ஆண்டவர், இயேசு எல்லாருக்கும் பொதுவான கடவுள். இந்த வார்த்தை சொல்ல சொல்ல நிறைய பேர் மைண்ட்ல அந்த சிந்தை வருகிறது. அவங்க கிறிஸ்தவங்க தெய்வம், வெளிநாட்டு தெய்வம் எண்ணம் மாறி ஒரு மாற்றம் வருகிறது. போன வாரம் நான் மெட்ராஸ் போயிருந்தேன். சாயங்காலத்துல ஒரு ஹோட்டல்ல டக்குனு போற வழியில கொஞ்சம் ஒரு காஃபி குடிப்போம் சூடான்னு சொல்லிட்டு போனோம். அப்படி உட்கார்ந்த போது அங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, 3 பேர் உட்கார்ந்துருக்கிறோம், காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பக்கத்துல ஒரு பிராமண தகப்பனார், ஒரு முகம் அவர் போட்டு ட்ரெஸ் தெரிய பிராமண தகப்பனார், அவர் உட்கார்ந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தார். என்ன அப்பப்போ முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தார். முறைச்சுன்னா எனக்கு கூர்ந்து கவனித்தார். காஃபி குடிச்சிட்டு கிளம்பும்போது அவர் சொன்னார், நீங்க இந்த டிவில எல்லாம் பேசுவீங்களே அவங்க தானேன்னு கேட்டார். பிராமண தகப்பனார், வயசானவர் வேற. அப்போ ஆமையா என்ன எப்படி தெரியும்னு கேட்டேன். டிவியில உங்களுடைய நிகழ்ச்சியை நான் பார்ப்பேன், நீங்க ரொம்ப அழகா தெய்வத்தை குறித்து சொல்றீங்க, ரொம்ப அழகா நீங்க அதை பிரசன்ட் பண்றீங்க. அவர் சொல்றாரு, ஒரு பிராமின், ரொம்ப நான் உங்களுக்கு ப்ரோக்ராமா தவறாம பாக்குறேன், ரொம்ப அழகா அந்த காரியங்களை நீங்க எடுத்து சொல்றீங்க அப்படின்னு சொல்றார். பாருங்க, அவங்கள தொட்டு இருக்குது அது. அவங்கதான் நமக்கு ஆத்துமாக்கள், அவங்கதான் மோட்சத்துக்கு வரணும், அவங்களுக்காக இயேசு ரத்தம் சிந்தி இருக்கிறார். நம்ம இந்த Pongal கொண்டாடுறாங்கள லட்சக்கணக்கான பேர், அவ்வளவு ஆத்துமாக்களும் பரலோகத்துக்கு வரணும், அவங்களுக்காக இயேசு ரத்தம் சிந்தி இருக்கிறார். அதான் நம்முடைய பாரமா இருக்கணும். அதை விட்டு நம்ம பாகுபாடு பார்த்து ஞானமாய் நடந்து நம்ம காரியங்களை செய்ய பழக வேண்டும். வெளிநாடு ஒன்றுல ஒரு பிரச்சனைக்கு என்ன பண்ண சர்வ மத பிரார்த்தனை வச்சாங்களாம். மலேசியா தேசம்னு நினைக்கிறேன். சர்வ மத பிரார்த்தனை, முஸ்லிம்களை கூப்பிட்டாங்க நாட்டுக்காக ஜெபிக்கிறதுக்கு. அரசாங்கம் ஒழுங்கு பண்ண சர்வ மத பிரார்த்தனை. அதுல முஸ்லீம் வந்தாங்க, இந்துக்கள் வந்தாங்க, இந்து சாமியார்கள் அவங்க என்ன பூஜை பண்றவங்க வந்தாங்க. அப்போ ஒரு கிறிஸ்தவ ஒரு பாஸ்டர் அவரை கூப்பிட்டாங்க, கிறிஸ்தவ சார்பா நீங்க வாங்க. ஐயோ அது சர்வ மதம், அதுக்கெல்லாம் போக கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? கவர்மெண்ட் கூப்பிடுது, அவர் போயிட்டார். என்ன நடந்ததுன்னு அவங்க சொன்னாங்க, புத்த மதத்திலிருந்து வந்து ஏதோ மந்திரம் போட்டாங்க, அவங்க இந்துக்கள் வந்து சமஸ்கிருதத்தில் ஏதோ மந்திரம் சொன்னாங்க, அப்புறம் முஸ்லீம் அவங்க வந்து உருது மொழியில ஏதோ சொல்லி சில இதெல்லாம் சொன்னாங்க. நான் வந்து ஒரு ஜபம் பண்ணேன், பைபிள்ல உள்ள வசனத்தை சொல்லி தேசத்தை ஆண்டவனை சொல்லி ஜெபிச்சேன். நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க, இப்படி எல்லாம் பைபிள்ல இருக்குதா, இவ்வளவு தெளிவா, மற்றவங்க யாரு பண்ண ஜெபமும் எங்களுக்கு புரியவே இல்லை, இந்த கிறிஸ்தவங்க பண்ண ஜெபம் ஒண்ணுதான் எங்களுக்கு புரிஞ்சது. சாட்சி. அவங்க வந்து சொல்றாங்க, இந்துக்கள்லாம் சொல்றாங்களா, அவங்க பண்ணது ஒண்ணுமே எங்களுக்கு புரியல, நீங்க ஒரு ஆள் செய்யற அந்த பிரார்த்தனை தான் எங்களுக்கு புரிஞ்சுது, அதான் இயேசு. இதை நம்ம சொல்லணுமானா அவங்க மத்தியில நம்ம போகணும், நீங்க ஒதுங்கி இருக்கக்கூடாது. அந்த ஆத்துமாக்கள் தான் நமக்கு, அவங்களுக்காக இயேசு ரத்தம் சிந்தினார், அவங்களை கொண்டு வரணும் ஆண்டவருக்குள்ள, அதை மறந்துடக்கூடாது. அதனால ஒரு குறுகிய நிலைமையில இல்லாம நம்ம எல்லாத்தையும் வித்தியாசமா திங்க் பண்ணணும். எல்லாரும் திங்க் பண்ணாங்க.
சகேயு வீட்டுக்குள்ள போனாலே பாவையான்னு சொல்லி இயேசு சொல்றார், நான் வர்றேன் பாவம் வீட்டுக்கு. சகையிட்ட பேசினாலே பாவம். நாங்க இயேசு சொல்றார், I will come and stay with you, உன் வீட்டுல வந்து நான் தங்குறேன். அதான் இயேசு. ஐயோ இவங்கெல்லாம் ஆயக்காரர்கள், இவங்கெல்லாம் பாவிங்க, விபச்சாரக்காரங்க, பாவிங்க, ஒதுக்குனாங்க எல்லாரும். இயேசு சொல்ற, நான் வரேன் உங்க கூட உட்கார்ந்து சாப்பிடுறேன். பைபிள் இருக்கு. இயேசு அவங்களோட உட்கார்ந்து, ஆயக்காரரும் வேசிகளோட உட்கார்ந்து சாப்பிட்டார். மத தலைவர்கள்லாம் சொல்றாங்க, அவர் என்ன ஆயக்காரரோட உட்கார்ந்து இருக்கிறாரு, வேசிகளோட உட்கார்ந்து இருக்கிறாரு, பாவிகளின் சிநேகிதன் என்று பெயர் பெற்றார் இயேசு. அல்லேலூயா. அவங்களுக்கு இயேசு சிநேகிதனா மாறணும். அதான் நம்முடைய பாரம். அதுக்கு தான் ஜெபம், அதுதான் நம்ம செய்கிறோம். ஒரு நாளும் நம்முடைய விசுவாசத்தோடு விலக மாட்டோம். இயேசு தான் ஆண்டவர் என்பதை விட்டு விலக மாட்டோம். அவர் தான் நமக்காக மரித்த ரட்சகர் என்பதை விட்டு விலக மாட்டோம். ஆனால் எல்லா மக்களை நேசித்து அவங்களுக்கு இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துவோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. சில கிறிஸ்தவங்க எங்க சொந்தக்காரங்க இந்துக்கள் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க போகலம்பாங்க. அதுல பெருமையா வர, இந்துக்கள் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போக மாட்டேன். ஏன் போனா என்ன, உங்களை பிசாசு அப்படிக்கு போகுது? அப்ப உங்ககிட்ட இருக்கிற இயேசு பெரியவரா அந்த பிசாசு பெரியவனா? என்ன கிறிஸ்தவத்தை பற்றி சொல்லி கொடுக்கிறோம் நம்ம? எங்க சொந்தக்காரங்க நிறைய இந்துக்கள், எங்க ரொம்ப ரொம்ப நெருங்கின சொந்தக்காரன் இந்துக்கள். அவங்க வந்து கூப்பிடுவாங்க, நான் இருந்தா போவேன் கல்யாணம் வீட்டுக்கு. போனா இந்து முறைப்படி கல்யாணம் நடக்கும். அவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க, என்னென்னோ பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. கடைசியில பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒவ்வொருத்தரும் போய் திருநீர் வைப்பாங்க, பூசி விடுவாங்க பாருங்க, முகெல்லாம் திருநீர் குங்குமமா இருக்கும். எல்லாம் அவங்க பழக்கம் அது. நம்ம வந்து அவங்களுடைய நம்பிக்கையில அதை செய்யறாங்க, செய்வாங்க. நான் உட்கார்ந்துருப்பேன் கடைசி வரைக்கும் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆண்டவர் இவங்க எல்லாம் ரட்சிக்க பண்ணும், பாக்குறாலும் இவங்க ரட்சிக்க பண்ணும், இவங்க ரட்சிக்க பண்ணும், இவங்க ரட்சிக்க பண்ணு, மனசுல ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன் நான். இந்த பொண்ணு மாப்பிள்ளை ரட்சிக்க பண்ணு ஆண்டவரே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். எல்லாம் முடிச்ச பிறகு கடைசியில போவேன். கடைசியில போன உடனே அப்ப ஜெபம் பண்ணுப்பா, இவங்களுக்காக ஜெபம் பண்ணுப்பம்பாங்க. பாத்தீங்களா, எல்லாருக்கும் சும்மா திருநீர் போட்டாங்க. மற்றவங்க எல்லாம் நம்மளதான் ஜெபம் பண்ணு, கத்தர்கிட்ட கேளுன்றாங்க. அவங்களுக்கே தெரியுற வித்தியாசம். நான் எல்லாருக்கும் மத்தியில தலையில கை வச்சு ஜெபிச்சிருவேன். ஆண்டவரே இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்களுக்காக நீர் மரித்தீர், இவங்க எப்படியாவது ரட்சிக்கப்பட்டு உம்முடைய பிள்ளை ஆகணும், உங்களை ஆசீர்வதின்னு இயேசுவின் நாமத்தால ஜெபிச்சுட்டு வந்துருவேன். சில வருஷம் கழிச்சு சிலர் இப்ப ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையா மாறி இருக்கிறாங்க. என் சொந்தக்காரங்க குடும்பத்துக்குள்ள இயேசு நுழைஞ்சிட்டார். எல்லா இடத்துக்குள்ள நம்ம நுழையணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க போனா அங்க யாரு வர்றவங்க கூட இயேசு வந்தாலே சூழ்நிலை தலைகளை மாறிடும். அதை விசுவாசிங்க. ஆமென் சொல்லுங்க. நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்பி நீங்க ஸ்ட்ராங்கா ஜெபம் பண்ணி போங்க. அங்க நாலு ஆத்மாவை உங்களுக்காக கத்தர் வச்சிருப்பார். ஆத்மாக்களுக்காக தான் நம்மை கத்தர் வைத்திருக்கிறார்.
நான் கிறிஸ்தவன், அங்க போக மாட்டேன், இங்க போக மாட்டேன், இப்படியே இருப்பேன், ஆண்டவர் பிரிச்சு எடுத்திருக்கிறார். இப்படி இருக்கிறவன் கிறிஸ்தவன் கிடையாது. ஜனங்களுக்குள்ள போய் இயேசுவை வெளிப்படுத்துகிறவன் தான் கிறிஸ்தவன். இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துங்க, போங்க சொல்றார். புறப்பட்டு போ. எருசலேமில் உட்கார்ந்திருக்க செதறடிச்சார். போ, கிராம கிராம, தெரு தெருவா போ, எல்லாரோட பழகுங்க. முதல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணுங்க. எத்தனை பேர் இந்து நண்பர்கள் இருக்காங்க? கை வைத்துங்க. ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாருக்கும் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் இருக்கிறீங்க. அது இருக்கணும். முதல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணுங்க. அவங்க மேல அன்பு காட்டி உங்களை நேசிக்கிற மாதிரி பில்டப் பண்ணிட்டு அப்புறம் ஸ்லோவா அவங்களுக்காக இயேசுவை சொல்லலாம், ஆண்டவரை அறிவிக்கலாம். உங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்லுங்க, அது அவங்களை சந்தோஷப்படுத்தும். அப்புறம் தன்னால ஜெபிக்கிறேன்னு சொல்லுங்க உங்களுக்காக. அப்புறம் ஒரு கூட்டத்துக்கு போறேன்னா அவங்கள நானும் வரட்டுமா அப்படின்னுவாங்க. அப்படியே சுவிசேஷத்தை அறிந்து கொள்ள வாய்ப்பு. ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணுங்க. சுத்தி இருக்கிற எல்லா மக்களோட நல்ல ஐக்கியமா இருங்க. நாங்க கிறிஸ்தவங்க, நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படிதான் இருப்போம்னு சொல்லாருங்க. இயேசு எல்லாத்துக்கிட்டும் அன்பா இருந்தா, ஆனா பரிசுத்தமா இருந்தா. எல்லாத்துக்கிட்டும் அன்பா இருந்தா, ஆனா பிதாவின் சித்தத்துக்குள்ள இருந்தா. அவரை நம்ம பின்பற்றுகிறோம், அவ்வளவுதான். ஒரு ரோமனை கூட ஆண்டவர் நேசிக்கிறார். ஒரு ரோமன் அவன் அடிமையா வச்சிருக்கிறான் இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் அதான் பாகிச்சுறாங்க, அவங்கள கூட ஒரு நன்மை செய்யறாரு அப்படின்னு சொல்லி. இயேசு எல்லாருக்கும் பொதுவானவர். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால நம்ம அறகுறையா தெரிந்து கொள்றவங்களா இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைகள் எல்லாத்தையும் அறிந்து கொண்டு கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ள இருக்கணும். இயேசுவை மகிமைப்படுத்தணும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவாராக. அதனால்தான் நாங்க பொங்கலுக்கு விளையாட்டு விழாவே வச்சிருக்கிறோங்க. பொங்கலுக்கு ஸ்பெஷலா விளையாட்டு விழா வச்சு அவங்களுக்கு நாங்க பரிசு எல்லாம் கொடுக்கறதுக்கு வர்றவங்க எல்லாம் நிறைய இந்துக்கள் தான் வருவாங்க. இயேசுவின் அன்பை அவங்களுக்கு காண்பிப்போம். முதல்ல அவங்கள நம்ம நேசிக்கிறேன்னு காண்பிச்சா அடுத்தது சுவிசேஷத்தை அறிவிக்க வழிகளை கர்த்தர் திறப்பார். அல்லேலூயா, ஆமென், ஆமென். அதுக்காக தீபாவளி விழாலாம் வைக்க மாட்டோம் நாங்க. அது மத சம்பந்தமானது. இது தமிழர் பண்டிகை. நான் தமிழன், அதனால நான் கொண்டாடுறேன். நீங்க தமிழரா இருந்தா அது பொங்கலை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பாருங்க, மிஷினரிகள் அந்த காலத்துல வந்தாங்க, ஜியு போப்பெல்லாம் வந்தாங்களே, அவங்க தமிழை கற்று தமிழ் மொழிக்கு இலக்கண புஸ்தகம் எழுதினாங்க. ஏன் செய்யணும்? மிஷினரி வந்து சுவிசேஷம் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. நிறைய பேர் அப்படிதான், சுவிசேஷம் சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, வேற இதெல்லாம் செய்யணும். அன்னைக்கு போப்பு கால்டுவெல்லாம் வந்தாங்களே, தமிழ் மொழிக்கு இலக்கணம் எழுதினாங்க. அதனால்தான் மெட்ராஸ் கடற்கரையில உங்களுக்கு சிலை வச்சு, உங்களுக்கு தெரியுமா, உலக தமிழ் மாநாடு நடந்த போது மெட்ராஸ்ல 10 சிலை வச்சாங்க. அதுல 3 சிலை கிறிஸ்தவ மிஷினரிகள்.
அவங்க தான் நாட்டுக்கு நன்மை செய்ய, வெறும் பிரசங்கம் பண்ணிட்டு போகல, வெறும் இயேசுவை சொல்லிட்டு போகல. தமிழ் சமுதாயத்திற்கு அவங்க பாடுபட்டாங்க. தமிழ் சமுதாயத்தோட இணங்கி நின்றாங்க. தமிழை கற்று இலக்கணம் எழுதினாங்க. வீரமாமுனிவர், கால்டுவெல், ஜி.யு. போப் அவங்களுடைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. அது நமக்கு ஒரு பெரிய பெருமை இல்லையா? அவங்க வந்து வெறும் மதத்தை சொல்ல வந்தாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. சமுதாயத்துக்கு ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்க வந்தார்கள். நம்ம அப்படிப்பட்டவங்களா இருக்கணும் கிறிஸ்தவங்க. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் நாம். இயேசு எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆமென்.